திருச்சியில் தீப்பொறி பறக்க பைக்கை இழுத்து சென்ற காரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தினேஷ். வணக்கம் தினேஷ், இந்த விபத்தால் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது திருச்சி மாநகர் சுப்புராஜ் நகர் கொடாப்பு பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவர் மாநகராட்சியில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று நள்ளிரவு 12 மணி அளவில் தனது காரில் நண்பர்களுடன் வயலூர் சாலையில் சென்று கொண்டிருந்த போது சீனிவாஸ் நகர் பகுதி அருகே வந்தபோது இருசக்கர வாகனத்தில் 5 பேர் குடும்பத்தினருடன் வந்துள்ளனர். அப்போது இந்த காரானது அவர்கள் மீது மோதி கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரம் அந்த இழுத்து கொண்டே சென்றுள்ளனர். இதனை சற்றும் அறியாமல் அவர்கள் காரை தொடர்ந்து பயணம் மேற்கொண்டுள்ளனர். அருகே இருந்தவர்கள் கூச்சலிட்டதை பார்த்தவுடன் காரை அருகாமையிலிருந்து நிறுத்திவிட்டு உடனடியாக அங்கிருந்து முருகன் மற்றும் அது நண்பர்கள் தப்பி ஓடியுள்ளனர். இந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட 5 பேர் இந்த விபத்தில் சிக்கியுள்ளனர். விபத்தில் காயமடைந்து 3 பேர் தனியார் மருத்துவமனையிலும் ஒருவர் அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து இந்த சம்பவமானது இந்த உய்யகொண்டான் திருமலை அந்த பகுதியைச் சேர்ந்த வாசன் நகர் பகுதியை சிக்கேந்தர் மற்றும் அவரது குடும்பத்தினர் புதிதாக வீடுக்கு குடியேறும் பகுதியில் சென்றுள்ளனர். அப்போது இந்த விபத்தானது ஏற்பட்டது. இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.